வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து 2025, அதாவது நியூ இயர் அன்னைக்கு நான் வாங்கின தங்கத்தோடைய பில் டீட்டெயில் வந்து காட்ட சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். நான் வந்து என்ன வாங்கினேன் அப்படின்றது வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்துட்டு goldcoin வாங்கினேன். அதில் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தப்போ நிறைய அதில் வந்து கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட இந்த வீடியோவில் 2024 வந்து நான் என்னென்ன வாங்கினேன், அதோடைய விலை என்ன அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு நான் நோட் பண்ணி வச்சிருக்கதை வந்து அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். கண்டிப்பாக வந்து பாருங்கள். அதோட அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கம் வந்து எதுக்காக வாங்குறோம் அப்படின்றது வந்து நிறைய பேத்துக்கு அது ஒரு கேள்வியாவே இருக்கு. இப்போ விற்கக்கூடிய விலைவாசியில தங்கம் அப்படின்றது கண்டிப்பா வாங்கணுமா அப்படின்றது மாதிரி கேட்குறீங்க. கண்டிப்பா தங்கம் அப்படின்றது வந்து கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி வச்சோம்னா தான் நம்மளுடைய ஃபியூச்சருக்கு அது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இன்னும் வந்து சொல்ல போனோம்னாக்கா நிறைய பேத்துக்கு வந்து வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், அந்த மாதிரிலாம் வந்து ஆசை இருக்கும். நம்ம வந்து நினைச்ச உடனே வீடோ இல்லை இடமோ வந்து வாங்க முடியாது. அதுக்கு வந்து பணம் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு வந்து பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சு நம்ம அதை நம்ம கைக்கு ரிட்டர்ன் கிடைக்கணும் அப்படின்னாக்கா மினிமம் ஒரு 10-15 வருஷமாவது வெயிட் பண்ணணும். ஆனால் தங்கம் அப்படின்றது வந்து நாளுக்கு நாள் வந்து விலை ஏறிட்டே இருக்கு அப்படின்றதுனால தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்றப்போ நல்ல ஒரு லாபம் நம்ம கண்கூடாவே அது வந்து தெரியும், எந்த அளவுக்கு அதுல லாபம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு ஒரு வீடு வருது இல்லை இடம் வருது அப்படின்னாக்கா அதை வாங்குறதுக்கு வந்து தங்கம் அப்படின்றது நம்ம கையில இருந்துச்சுன்னா அதை வந்து அடகு வச்சுட்டோ இல்லை வந்துட்டு வித்துட்டோ நம்மளால அந்த ஒரு கனவு வந்து பூர்த்தி பண்ணிக்க முடியும். வெறும் வீடு இடம் அந்த மாதிரி மட்டும் இல்லாம நமக்கு ஃபியூச்சருக்கு தேவையான, இப்போ நம்ம பசங்க படிக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய ஹையர் எஜுகேஷனுக்காக இருக்கட்டும், இல்லை சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், இது மாதிரி நிறைய தேவைகள் வந்து நம்மக்கிட்ட பணமாக இருக்கிறத விட தங்கமாக இருந்தது அப்படின்றப்போ நமக்கு வந்து அது பல மடங்கு அதோடைய வேல்யூ வந்து அதிகரிக்குது அப்படின்றதுனால லாபமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து சொல்றது, முடிஞ்ச அளவுக்கு வந்து தங்கம் வாங்குங்க. இப்போ வந்து இவ்வளோ விலை விற்கிது அதனால வந்து வாங்கணுமா அப்படின்றது மாதிரி கேள்வி கேட்குறோம். ஆனால் இந்த விலை வந்து அப்படியே இருக்க போறது இல்லை, இன்னும் அடுத்தடுத்த மாசங்கள்ல பாத்தீங்கன்னாக்க இன்னும் அதிகரிக்கும் அப்படின்றது மாதிரி சொல்றாங்க. அப்ப இப்ப வந்து வாங்கினோம் அப்படின்றப்போ இன்னும் சில வருடங்கள் கழிச்சு நம்ம விற்கிறப்போ அதோடைய லாபம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அதுக்கு தான் நான் உங்களுக்கு வந்து அதை ஒரு எக்ஸாம்பிளா காட்டோன்ட்டு தான் அந்த 2024 வந்து நான் வாங்கின அந்த கோல்டோடைய டீட்டெயில் வந்து உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கடுத்து நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி பார்த்தீங்கன்னா, goldcoin வாங்குறதா இல்லை நகையா வாங்குறதா அப்படின்றது மாதிரி கேட்குறீங்க. இது வந்து ஷார்ட்டா வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா goldcoinஉடைய அந்த தேவை அப்படின்றது வேற, நகை அப்படின்றதோடைய தேவை வேற. ஸோ இதுக்கான வீடியோ வந்து நெக்ஸ்ட் நான் வந்து போஸ்ட் பண்றேன். அதுக்கடுத்து நம்ம கிட்ட பணமா கையில இருக்கு அப்படின்றப்போ அதை வந்து தங்கத்துல எப்படி இன்வெஸ்ட் பண்ணா நமக்கு லாபமா இருக்கும், இல்ல சிட்டு போட்டு நம்ம வந்து எந்த மாதிரியான நகை வாங்கினோம்னா நமக்கு லாபமா இருக்கும் அப்படின்றது மாதிரியும் அடிக்கடி வந்து கேள்வி கேட்குறீங்க. இதோடைய வீடியோவும் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து நான் தெளிவா சொல்றேன்.
ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா, இப்போ நம்ம வந்து கையில் பணமாக வச்சுருக்கோம் அப்படின்றப்ப அதை வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணி நம்ம gold வாங்கலாம், அது வந்து எந்த வகையில் நமக்கு வந்துட்டு லாபமாக இருக்கும். இதுவே சிட்டு போட்டுட்டு நம்ம எந்த மாதிரி நகைகள் வந்து சூஸ் பண்ணோம் அப்படின்றப்போ நமக்கு வந்து லாபமாக இருக்கும் அப்படின்றத வந்து தெளிவாக உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம Trichy Thamizhachi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல்ட்ரா ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அதுக்கடுத்து நம்ம சேனலில் நிறைய money savings, gold savings அது மாதிரிலாம் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன். முக்கியமாக தங்கம் வந்து எப்படியெல்லாம் சேவ் பண்ணலாம், ஒரு மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க கூட, அதாவது அன்றாடம் நம்மளுடைய செலவுகள்ல இருந்து எப்படி மிச்சப்படுத்தி தங்கம் வாங்குறது அப்படின்றது பற்றின நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் தனித்தனி பிளேலிஸ்ட்ல வந்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து 2024 வந்து நம்ம goldcoin வந்து நான் வாங்கின டீட்டெயில் வந்து காட்டுறேன். பொதுவாக நம்ம சேனலில் வந்து ஒவ்வொரு மாதமும் ஸ்டார்டிங்கில் 1ஆம் தேதியே வந்துட்டு அந்த மாதத்துக்கான savingschallenge வந்து நம்ம போஸ்ட் பண்ணுவோம். அதை வந்து நான் ஃபாலோ பண்ணி அதுக்கேற்றது மாதிரியான savings பண்ணிட்டு நான் வந்து நிறைய அமௌண்ட்டு சேவ் பண்ணி தான் அந்த gold வந்து வாங்கினேன். அது மாதிரி பண்ணது வந்து உங்ககிட்ட காட்டுறேன். அதுக்கடுத்து வந்து தீபாவளி, பொங்கல், எனக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு கொடுக்குற மணி, இதுல எல்லாம் வந்து எப்படி வாங்கினேன் அப்படின்றது வந்து அது தனியாக வச்சுருக்கேன். எல்லாத்தையும் உங்ககிட்ட காட்ட வேணாம், ஏன்னா நிறைய நெகட்டிவ் கமெண்ட் வந்து கொடுக்குறீங்க. அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை, இருந்தாலும் வந்து சொல்கிறேன், ஒரு கண்ணு பட்ட மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஓரளவுக்கு வந்து காட்டிட்டு மிச்சம் வந்து நான் சொல்லாமல் விட்டுறேன். இதுவுமே வந்து என்னுடைய நலம் விரும்பிகளுக்கு வந்து நான் சொல்லணும் அப்படின்றதுனால இந்த டீட்டெயில் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து 2024 நான் என்ன வாங்கினேன் அப்படின்ற டீட்டெயில் மட்டும் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். இது வந்து என்னுடைய மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு டைரி. இது வந்து என்னுடைய எல்லா விதமான சேவிங்ஸுமே இதில் வந்து நோட் பண்ணி வச்சுருப்பேன். நான் வந்து gold சிட்டு போடுறதா இருக்கட்டும், குலுக்கல் சீட்டு போட்டப்போ, அதுக்கடுத்து ஏல சீட்டு போடுறது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்குறது, goldcoin வாங்குறது, இது மாதிரியான எல்லா விதமான சேவிங்ஸுமே இந்த ஒரு டைரியில வந்து பல வருஷங்களா நான் வந்து நோட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். முக்கியமாக வந்து தங்கம் என்னென்ன வாங்குறேன், நான் வாங்குற அன்னைக்கு என்ன gold ரேட்டு, அதுக்கடுத்து வந்து அதோடைய மொத்த விலை என்ன வந்தது அப்படின்றது மாதிரியான எல்லா டீட்டெயிலுமே நோட் பண்ணி வைப்பேன். ஏன்னா அதோடைய இப்போ நகை எடுக்கிறோம் அப்படின்றப்போ அதோடைய பில் வந்து சேஃபாக வச்சுட்டு இருக்க முடியாது அப்படின்றதுக்காக இதில் வந்து நான் நோட் பண்ணி வைப்பேன். இப்போ வந்து 2024க்கு நான் என்ன தங்க காசுல வந்து என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத டீட்டெயில் வந்து காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த ஒரு பேஜில் வந்து 2023 அப்புறம் 2024க்கு வந்து goldcoin மட்டும் நோட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இடத்துல எழுதியிருக்கிறது வந்து 2022ல் ஒரு தோடு வந்து எடுத்தேன். அதோடைய ரேட் பாருங்க, 2022ல் ஒரு கிராமுடைய ரேட்டு 4955 ரூபாய் இருந்தது. இன்னைக்கு போய் அந்த மாதிரி வாங்க முடியுமா? ஸோ இதுதான் வந்து நமக்கு லாபம்ன்றது. ஒரு வருஷம் 2 வருஷம் அப்படின்னு நம்ம வச்சிருந்து விற்கிறப்போ, goldcoin வந்து நான் சொல்கிறேன், அந்த மாதிரி வச்சிருந்து விற்கிறப்போ நமக்கு வந்து லாபமாக இருக்கும். அதுக்காக தான் goldcoinல வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து உடனே சடனாக விற்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா அதில் வந்து வாங்காதீங்க.
உங்களுக்கு கொஞ்சம் வருஷம் வச்சிருந்துட்டு நீங்கள் கொடுக்க போறீங்கன்னாக்கா goldcoin வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ 2023 வாங்கியிருக்க டீட்டெயில் இங்கே இருக்குது. 2024 வந்து நான் இப்போ காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை வந்து பார்ப்போம். 2024 வந்து இதில் வாங்கியிருக்க gold கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 பவுன் கிட்ட, 2 பவுன் கிட்ட நான் வந்து goldcoinஆக வாங்கினேன். அதில் வந்து நம்ம உங்கள் கூட சேர்ந்து உங்களுக்கு நான் என்ன savingschallenge வந்து கொடுத்தேனோ அதன்படி சேவ் பண்ண மணியில் வாங்கினது அப்படின்றதுனால இது வந்து நோட் பண்ணி உங்கள்கிட்ட காட்டணும் அப்படின்றதுக்காக வச்சுருக்கேன். இது போக நான் முன்னாடியே சொன்னேன் பார்த்தீங்களா, பர்த்டேக்கு கொடுக்கறது, அதுக்கடுத்து வந்து வெட்டிங் டே வர்றப்போ ட்ரெஸ் எடுக்க கொடுக்கறது, தீபாவளி பொங்கல் அந்த மாதிரி டைமில் என்னுடைய செலவுகள் வந்து கண்ட்ரோல் பண்ணி அப்போ வந்து நிறைய ஒரு 100 மில்லிகிராம் 200 மில்லிகிராம் அந்த மாதிரிலாம் வந்து வாங்கிட்டு இருந்தேன். ஸோ அதெல்லாம் வந்து நான் இதில் நோட் பண்ணலை. இப்போ பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி 2வது மாதம் வந்து 4 கிராம் எடுத்திருக்கேன். அப்போ வந்து ஒரு கிராமுடைய ரேட்டு 5690 ரூபாய். இந்த பக்கம் எழுதியிருக்கிறது எல்லாமே வந்து 1 கிராம் அப்படின்றதுக்கான ரேட்டு வந்து எழுதியிருக்கேன். இதுவுமே வந்து உங்ககிட்ட எதுக்கு காட்டுறேன்னா அந்த gold ரேட்டோடைய வேல்யூ வந்து தெரிஞ்சுக்கணும், எந்த அளவுக்கு அதிகரிக்குது அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால. இப்போ இந்த ஒரு வருஷம் நான் வாங்கினது மட்டுமே இன்னைக்கு கொண்டு போய் கொடுத்தா கூட இன்னைக்கு வந்து ஒரு கிராமுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 7200 சொச்சம் விற்கிது. ஸோ எனக்கு எந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்றத வந்து பாருங்க. இது மாதிரி தான் நம்ம வச்சிருந்து கொடுக்குறப்போ நமக்கு வந்து லாபமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதம் வாங்கிட்டு அடுத்த மாதம் கொண்டு போய் கொடுக்க போறீங்க அப்படின்றப்போ அது வந்து எந்த விதத்துலையும் நமக்கு யூஸ் ஆகாது. ஸோ அது மாதிரி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்குறீங்கன்னா goldcoin வந்து பெஸ்ட்டு. அதோட இடையில வந்து நான் இந்த 2023 வாங்கின காயின்லாம் கூட சிட்டு முடிஞ்சப்ப நான் கொடுத்துட்டு ஒரே நகையாக செஞ்ச ஹாரம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ இது மாதிரி தான் வந்து நம்ம goldcoin வந்து நமக்கு யூஸ் ஆகும். இதில் காட்டியிருக்கக்கூடியது வந்து எந்த அளவுக்கு விலை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மே மாதம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 6840 ரூபாய் இருந்தது. சடனாக வந்து இந்த பட்ஜெட் வந்து போட்டாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து சடனாக குறைஞ்சிது. அந்த டைம்ல மட்டும் ஒரு 5 கிராமாக வாங்கினேன். 6350 ரூபாய் அப்படின்ற ரேட்டு வந்தது. அந்த டைம்ல மட்டும் ஒரு 5 கிராமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக அமௌண்ட்டு சேர்த்து வச்சிருந்ததுல நான் வாங்கினேன். ஸோ இது மாதிரி வந்து நம்மளுடைய பணத்தை வந்து இந்த மாதிரி எப்பயாவது குறைஞ்சிது அப்படின்னாக்கா goldcoinஐ நம்ம வந்து வாங்கி வைக்கிறது வந்து நமக்கு லாபமாக இருக்கும். இப்போ வந்து பில் டீட்டெயில் வந்து காட்டுறேன். அதுக்கடுத்து வந்து நான் வாங்கின அந்த goldcoin வந்து காட்டுறேன். இதுதான் நான் வாங்கின gold காயினுடைய அந்த பில் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஜனவரி 1ஆம் தேதி வந்து வாங்கியிருக்கேன். திருச்சி மங்களன் மங்கல்ல வந்து வாங்கினேன். goldcoin தான் வாங்கினேன். 500 மில்லிகிராம், அதாவது 100 மில்லிகிராமில் வந்து 5 கார்டாக வாங்கினேன். அந்த சீல் பண்ணி வருது பார்த்தீங்களா, அது மாதிரி 5 கார்டு வாங்கினேன். அதுக்கு வந்து 1% வந்து வேஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. ஆனால் ஃபைனலாக வந்து அது வந்து கழிச்சுக்கிட்டாங்க. அதுக்கடுத்து நான் வாங்கின அன்னைக்கு 7150 ரூபாய் ரேட்டு, ஒரு கிராமுடைய ரேட்டு. அந்த 100 மில்லிகிராம் அப்படின்றத வந்து சீல் பண்ண கவரில் வாங்குறதுனால ஒரு கவருக்கு 20 ரூபாய் அப்படின்றது வந்து மேக்கிங் சார்ஜ். நான் வாங்கினது 5 கவர் அப்படின்றதுனால 100 ரூபாய் போட்டிருக்காங்க. டோட்டலாக வந்து 3710 ரூபாய். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 1% வந்து வேஸ்டேஜ்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து போட்டிருக்காங்க. இது வந்து கடைசியாக மைனஸ் பண்ணிக்கிட்டாங்க. பண்ணிட்டு இந்த ரேட்டு வருது 3676 ரூபாய். அதோட இந்த ஜிஎஸ்டி வந்து 3% கம்பல்சரி அது வந்து போடுவாங்க, 3787 ரூபாய். ஸோ எனக்கு வந்து ஒரு அரை கிராம் எடுத்ததில் 3787 ரூபாய் வந்துட்டு நான் வந்து பே பண்ணி வாங்கினேன். இப்போ அந்த goldcoin வந்து பார்க்கலாம். இதுதான் அந்த goldcoin. இந்த மாதிரி சீல் பண்ண கவரில் வரும். அதிலே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், வெயிட்டு, அதுக்கடுத்து வந்து பியூரிட்டி, இந்த மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் வாங்கினது 22 கேரட் காயினு, 100 மில்லிகிராம், கரெக்டாக 100 மில்லிகிராம் இருக்கும், எக்ஸ்ட்ரா இருக்காது. 5 கார்டு வந்து வாங்கினேன், 5 கார்டு. இது வந்து நீங்கள் ஒன்று மட்டும் வாங்குறீங்க அப்படின்னாக்கா அன்னைக்கு gold ரேட்டுக்கு 100 மில்லிகிராம் என்ன வருதோ அதுவும் அது கூட வந்து 20 ரூபாய் எக்ஸ்ட்ராவாக போடுவாங்க. ப்ளஸ் வந்துட்டு ஜிஎஸ்டி போடுவாங்க. ஒரு சில ஃபெஸ்டிவல் டைமில் வந்து ஜிஎஸ்டியும் இல்லாமல் வாங்க முடியும். அது வந்து எப்போ அப்படின்றது வந்து அடுத்து சொன்னாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது மாதிரி தான் வாங்கினேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, எதுக்கு இப்படி வந்து வாங்குறீங்க, நீங்கள் வந்து goldcoinஆக வாங்கியிருக்கலாம்ல, அது வந்து உங்களுக்கு லாபம் தானே அப்படின்றது மாதிரி கேட்டிருந்தாங்க. என்னையை பொறுத்த அளவுக்கு எனக்கு வந்து குட்டி குட்டியாக காயின் வந்து நான் ஆல்ரெடி நிறைய வச்சிருக்கிறேன். அதாவது வெறுமனை இந்த மாதிரி சீல் பண்ணாமல் வெறுமனை இருக்கிறதுல வந்து இருக்குது. அது வந்து மிஸ் ஆயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் எனக்கு இருக்கு. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி சீல் பண்ணது அப்படின்னாக்க இதை வந்து ஒரு பவுச் உள்ளுக்கு போட்டு வச்சுக்குவேன். அதோட எத்தனை இருக்கு அப்படின்றதும் நோட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பயம் இல்லாமல் இருக்கலாம். இப்போ 100 மில்லிகிராம் காயின்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப குட்டியாக இருக்கும். எனக்கு இது வந்து பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்றதெல்லாம் நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு வந்து இது வேஸ்ட்டு அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து காயினாக வாங்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அது மாதிரி வாங்குங்க. எனக்கு இது மாதிரி பிடிச்சிருக்கு அப்படின்றதுனால நான் இது வாங்கினேன். மித்தபடி வேற ஒன்றும் கிடையாது, இதில் டிஃப்ரெண்ட் எல்லாம் கிடையாது. அதோட இது வந்து ஒரு 100 மில்லிகிராம் அப்படின்றது வந்து கரெக்டாக இருக்குது, இதில் மென்ஷன் பண்ணியிருக்க மாதிரி. இதுவே நீங்கள் கொண்டு போயிட்டு ஒரு தனி காயினாக வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து 20 மில்லிகிராம் 30 மில்லிகிராம் கூட இருக்கும். ஸோ அதுக்கேற்றது மாதிரி விலை வரும். நம்மக்கிட்ட இருக்க பைசாக்கு தகுந்தது மாதிரி வாங்கணும், ப்ளஸ் வந்து சேஃபாகவும் இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட நான் வந்து இது வாங்கினேன். எனக்கு இது பெஸ்ட்டாக இருந்துச்சு, அதனால வாங்கினேன். உங்களுக்கு அது மாதிரி பிடிச்சிருக்கு, தனியாக காயினாக கையில் எடுத்து பார்க்கறது மாதிரியான காயின் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அது மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். இதுதான் நான் வாங்கினது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு மினிமம் ஒரு 800 ரூபாய் இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு காயின் வந்து வாங்கி வைக்க முடியும். தேவையில்லாத செலவுகள் வந்து பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இதோட திருச்சி மங்களன் மங்கல்ல பார்த்தீங்கன்னாக்கா 100 மில்லிகிராம் காயின், அதுக்கடுத்து வந்து 1/4 கிராம், அதாவது 250 மில்லிகிராம் அதுவும் கிடைக்குது. அது மாதிரி தேவைப்படுறவங்க அது மாதிரி வாங்கலாம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1500 சொச்சத்துக்கு மேலே வரும். அது மாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து வேஸ்ட்டாக செலவு பண்ணாமல் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும். அது வந்து குட்டி குட்டி அமௌண்ட்டாக இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி மில்லிகிராமில் கிடைக்கக்கூடிய காயின்லாம் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.